வானில் போகும் பறவைகளாய் நீயும் நானும் பிரிந்திடலாம் உலக.
வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கோம். இங்கே பாருங்கள், நிஷா வந்து விவசாயத்தில் இறங்கிட்டா. ப்ளஸ் டூ எக்ஸாம் முடிஞ்சு போச்சு. எக்ஸாம் வந்து இப்போ தான் ரெண்டு எக்ஸாம் முடிஞ்சுக்குதுங்க. இன்னும் மூணு எக்ஸாம் தான் இருக்குது. அதுக்கப்புறம் ஃப்ரீ டைமில் வீட்டில் போர் அடிக்குன்னு சொல்லிட்டு எங்கள் நிஷா பண்ணுற வேலையை பார்த்தீங்களா? ஏற்கனவே அந்த இடத்துல இந்த இந்த நேரில் அங்கே ஜாதி மல்லி இருந்துச்சு, அது சேர்த்து அது பிடிங்கி போட்டோம். அதனால் இப்போ வந்து ஜாதி மல்லி செடி அங்கே நட போகிறோம். ரிட்டன் யார் நட போகிறாங்கன்னு கேட்டாக்கா நிஷா தான் நட போகிறாளாம். பாருங்கள் விவசாயம் எப்படி பண்ணுறா பாருங்கள். இதை பார்த்து மேலே ரெண்டு பேர் பாருங்கள் எப்படி ரசிச்சுன்னுக்குறாங்க. சின்ன பொண்ணை வேலை வாங்கிக்கின்னு. அங்கே பாருங்கள் மஞ்சு தூங்கினுக்கிறாளாம். இங்கே தாங்க நட போகிறோம். வாங்க நம்ம என்னென்ன செடி வா உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இன்றைக்கி மொத்தம் நாலு செடிங்க. அது என்னென்ன செடின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நான் எங்கெங்கே நடுறேன்னு சொல்லிட்டு பாருங்கள். மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணிட்டோம் கார்டனை. ஏன்னா ரொம்ப நாளைக்கு இருக்க முடியல செடி இல்லாமல். இங்கே பாருங்கள் எப்படி பச்சை பச்சேல்னு இந்த இடத்துலலாம் எப்படி விரிச்சோன்னு இருக்குது. அதனால் மறுபடியும் இங்கெல்லாம் செடி வச்சு நாங்கள் நல்லா பச்சை பசேல்னு ஆக்க போகிறோம். நம்ம என்னென்ன செடி வைக்கிறோம், அது எப்படிலாம் மெயின்டைன் பண்ணுறோன்றத ஒவ்வொரு வீடியோவில் நீங்களும் பாருங்கள். இப்போது இதை பாருங்கள், பள்ளம் நோண்டிட்டா நானும் கூட போய் செய்யலாம், எனக்கு மரியாதை இல்லை. அதுக்கப்புறம் நான் இறங்கிடுறேன். வீடியோ அப்படியே கண்டினியூ பண்ணலாம் வாங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், என்னென்ன செடி வாங்கி வந்திருக்கேன்னு. செடி வாங்கின வீடியோ வந்து வரும் பாருங்கள். நான் எந்த கடையில் போயிட்டு எப்படி செடி நான் பார்த்து பார்த்து வாங்கினான்னு பாருங்கள். இது வந்து இதுதான் ஜாதி மல்லி. இப்போ இதை தான் நம்ம அங்கே நட போகிறோம். இது வந்து கத்திரிக்காய் வந்து இது ப்ளூ கத்திரிக்காய். விதை போட்டு போட்டு பார்த்தாங்க, நம்மளுக்கு விதை வரல. அதனால் இது ஒரு செடியை வாங்கி வச்சுட்டு நம்ம விதை இதுலேருந்து எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள். இது வந்து வெள்ளை காக்கனா, இது வந்து சிகப்பு காக்கனா. ஏற்கனவே இது நம்ம வீட்டில் இருந்திருக்கு ரெண்டு காக்கனா செடி. இந்த பாத்ரூம் வந்து செப்டிக் டேங்க் நோண்டும் போது போயிடுச்சு. அதனால் இப்போ வாங்கின்னு வந்திருக்கேன். மறுபடியும் நடணும். வாங்க இதை எடுத்துன்னு போய் கொடுக்கலாம். நம்ம குழி தோண்டியாச்சு. ஆளை புதைக்கிறதுக்கு இல்லை, செடியை புதைக்கிறதுக்கு. பாருங்கள் அடியில் வேர் பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. இதுலேயும் பட்டிக்கிச்சு. இதை வந்து இப்போ நம்ம நட போகிறோம் வெற்றிகரமாக. நீங்களும் சேர்ந்து வேண்டிக்கிங்க. ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு மறுபடியும் கார்டன் வீடியோ ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நல்லா வரணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கிங்க. இதுக்கப்புறம் வீணாகவே ஆகக்கூடாது, யாரும் பிடிங்கி போடக்கூடாது முதல் விஷயம். அதனால தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஒரு புள்ளியை வளர்க்குற மாதிரி வளர்த்து வளர்த்து வேஸ்ட்டாக போகுது. என்னடி கழுவிட்டு வேஸ்ட்டாக போகுது. அதோட மண்ணை அதுக்கிட்டே விட்டுடலாம், நம்ம வேஸ்ட் பண்ண வேணாம். அங்கேருந்து நம்ம எவ்வளோ மண் எடுத்தோமோ அவ்வளோ. நான் இங்கே ஏன் நடுறேன்னா மேலே வந்து கொடி ஏற்றணும் மாடி மேலே. அதனால தான் நான் இங்கே நான் இந்த இடம் சூஸ் பண்ணியிருக்கேன் எனக்கு. ம்
இராணுவ படை. அங்கே மட்டும் ஒன்று தனியாக பார்த்துக்குது ஒரு என்னன்னு பார்த்துக்குது. இந்த பிளாக் கலர் அதெல்லாம் ஒரு மாதிரி இருக்குது. அது ரெண்டு மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ஓகேவா நிஷா பாருங்க, கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி இந்த செடியை நட்டாச்சு. நிஷா முறைக்கிறாங்க. இன்னும் மூணு செடி நடணும் சரிங்களா?
தோடுறது என் பெண்டு கேட்டணும்.
வாங்க
இது எங்கள் வீட்டு பாடி கார்ட்ஸ்.
இங்கே பாருங்க, ஞாபகம் இருக்குதுங்களா? மாதுளம்பழம் செடி தான் குட்டியாக இருக்கும்போது காமிச்சேன். நெக்ஸ்ட் இங்கே பாருங்க, இந்த ஆமாம் என்னோட ஹைட்டாக போயிடுச்சுங்க.
என் சித்தியோட ஹைட் ஆயிடுச்சு.
நீங்கள் வேணால் பழைய வீடியோ செக் பண்ணி பாருங்க. இந்த நெல்லிக்காய் வீடியோலாம் நட்டு நட்டு ஒரு மாதம் வரையும் நான் போட்டுனே இருந்தேன். இப்போ பாருங்களேன், என்னை விட எங்கேயோ போய் நிற்கிது. எனக்கு எட்டாவது போலுக்குதுங்க. ஆனால் நம்ம க சீத்தாப்புளி மட்டும் பாருங்க,
வளரவே இல்லை.
அவர் மட்டும் நான் ஏஞ்சிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சி இங்கே பாருங்க, என் சைஸ்லேயே நிற்கிறாரு. நெல்லிக்காய் மட்டும் ஹைட்டாக போயிடுச்சு. அது பாவம், அதை பார்த்து சொட்டு சொட்டா தண்ணி வரும். ரைட் விட்டுரு, அதை விட்டுரு, அப்படியே விட்டுரு.
நின்று போச்சு.
இங்கே பாருங்க, இங்கே வாங்களேன், எங்கள் வீட்டுக்காரர் சூனியம் வச்சுக்கிறாங்க. இரு, ஏ சொல்றது இரு.
போனை வெட்டிடுவேன் நான். போனை வெட்டிடுவேன்னு கத்தி கம்மி.
ஏய் அது ஆணி வச்சு அழுத்துக்குதா சொல்.
குழம்பு.
வேற அவங்க தான் அதை அடிப்பாங்க.
சித்தப்பா உன் தலையில சித்தப்பா, உன் தலையை துறை சித்தப்பா.
இந்த தர அமைதியா இரு. என் செடியெல்லாம் போதே சொல்லு, நான் வேற மாதிரி கொடுப்பேன்.
அதான் தெரியல,
ஏய் அதுக்குள்ள துளுத்து வந்துடும்.
இது ஒரு வாரத்துலையா சித்தப்பா? அந்த ஒரு கிளை மட்டும் விட்டாச்சு சித்தப்பா, தலைக்கு கரைப்பில் போகிறதுக்கு.
ஏய் புதுசு வரப்போகுது.
இது எப்போ வருதுன்னு எப்போ போகிறது
ஓகேவா?
மென்டல் மென்டல்
கிட்ட வா,
கிட்ட வந்து தெரியாது.
இங்க வா. இங்க பாருங்க, இது வந்து ரெட் கலர் காக்கனை இங்க வைக்க போறோம். காக்கனா மல்லி. ஓகேங்களா? சூப்பராக இருக்கு வாசனை, கறிவேப்பிலை வாசனை.
கீர்த்தி கொஞ்சம் தண்ணியை தருவாயா கீர்த்தி? இல்லை மேலே தமிழ் கேனில் தண்ணியே இல்லை ஃபஸ்ட்டு.
என்ன அது தாண்டது
என்னது
என்னது அதுல இருந்து எவ்வளோ கறிவேப்பிலை திருப்பம் தெரியுமா உனக்கு?
சித்தப்பா மல்லிப்பூ செடியை சொல்லு சித்தி.
ஏய் அது பூ வைக்குது லூசு.
அதை விட்டு
இன்னைக்கு பூ இல்லாமல் என்ன ஒரு ரேட்டு கொடுத்து வாங்கி வந்துக்கிறோம் தெரியுமா? ம் மொயம் ஐம்பது ரூபா.
காகனாவே ஐம்பது ரூபா மாவும்.
ஆ ஆ செடி வீட்டில் கிடந்த பூலாம்.
ம்
ஆமாம், உதிரி மட்டும் நீ நல்லாவே இல்லை, நீ வாங்கி வந்தது
உதிரியும் ரேட் தான். உதிரி வாங்கினா மேலே நல்லா துள்ள அழுகி போன மாதிரி வச்சு தரானுங்க.
நல்லாவே இல்லையா? அழிவு போயிட்டு இருந்துச்சு.
ம்
என்ன தெரியுது?
சும்மா கத்திரிக்காய் செடி அது. கத்திரிக்காய்
அது என்ன பண்ணோம்னாலும் உள்ள அமுக்கி விட்டுருவாங்க.
பாரு, இப்போ செடி வாங்கிட்டே போகிறேன்.
மறுபடியும் மல்லி செடியா?
எது காகனா?
அது மல் மல்லி இல்லை, அது காகனா. நான் நான் பண்ணிக்கிறேன்.
இது வந்து வெள்ளை காக்கணும். இது வந்து இந்த இடத்துல நல்லா ஓகேங்களா? பல்ல நோண்டியாச்சு, வச்சுக்காதீங்க. செடி வைக்கிறதுக்கு தான் குழி தோண்டணும்.
அளவு இல்லையா?
அதுக்கான இஷ்டத்துக்கு வாழ்ந்துட முடியுமாவா? அதுக்கேற்ற மாதிரி வீடு கட்டணும்ல அப்புறம்.
ம் ஏமா அந்த காலத்துல பன்னெண்டு அடி இருந்தாங்களாம்மா. பன்னெண்டு அடி
ஆமாம் ஆமாவா, உண்மையிலேயே அந்த ஹைட்டில் தான் இருந்தாங்க.
மா படி படியா பண்ணி வந்துப்பா. பதினெட்டு அடி இருந்தாங்களாம் ஃபர்ஸ்ட். இது கிருஷ்ணா இருந்தாரு பத்தியா, அப்போ வந்து பதினெட்டு அடியா. ராமர் காலத்துல பன்னெண்டு அடியா. அதுக்கப்புறம் பன்னெண்டு வந்து ஒன்பது அடி ஏழு அடி அப்படி ஆச்சான்.
கரெக்டாக வருதான்னு பாரு.
அப்பெல்லாம் ஹைட் ஹைட்டாக தான் ஏழு அடி.
இப்
அதுக்கப்புறம் தான் ஆறு அடி ஆகிட்டு அப்புறம் அஞ்சு அடி.
இதோ வச்சுட்டு மண்ணு தள்ளி
இந்த இல்லை, இது கொஞ்சம் கொத்தி கரை கரெக்டாக வரணும்ல.
ராமர் காலத்துல பன்னெண்டு அடிமா. கும்பகாரன்னா பன்னெண்டு அடி இருக்கிற மனுஷங்களே இருபத்தஞ்சு அடி அவர் இருந்ததுனால தான் அப்படியே பயங்கரமா மலை மாதிரி இருந்தாரு. மரம் ஹைட்டு.
அந்த பூவை சாவச்சிட்டு
அது இது ஆயிடும், அது ஐஸ் முடிஞ்சு போச்சு.
அந்த மாதிரி விஸ்வரூபத்தான்னு வச்சுக்கோ, அந்த சாமி ஹைட் போகிறோம் சரப்படி மாதிரி இருப்பார். அவ்வளோ பெரிய மனுஷன்.
அவள் தானா? அவ்வளோ ஹைட்டாக இருப்பார்.
அவர் பெருசாக வருவார், திடீர்னு சின்னதாக மாறுவார்.
அதோட ஹைட்டாக இருப்பார் சித்தப்பா. அவ்வளோ பெரிய மலை தூக்குனாருன்னா எவ்வளோ ஹைட்டு இருப்பார்?
மலை தூக்கும் போது பெருசானாரு, நார்மலாக சண்டை போடும் போது
ஆஹா, அவ்வளோ பெரிய மலையை தூக்குனாருன்னா இதோட ஹைட்டாக இருப்பார் சித்தப்பா.
மலை விடிய மூணு மடங்கு பெருசானாரு.
ம்
மலைக்கு போயிட்டேன் இந்த உலகத்துடைய அப்படியே அஞ்சு மடங்கு ஆறு மடங்கு பெருசு விஸ்வரூபம் காமிச்சாங்க.
சரி பிடிச்சிட்டு
இந்த அங்கே கத்திரிக்காய் செடிக்கு மட்டும் அங்கே முன்னாடி தண்ணி ஊற்றுற முன்னாடி ஓகேவா?
திராட்சை எதுவும் அது ஈஸியாக திராட்சை
இது வந்து கத்திரிக்காய் செடி, ப்ளூ கத்திரிக்காய், பெரிய பெரிய கத்திரிக்காய் இருக்கும்ல அந்த செடி. இப்போ அதுவும் நல்லா.
அதே மாதிரி ஆ கண்டுபிடிப்பு அதை பார்த்து
எப்படி உனக்கு தானே? எந்த கல்லில் வாங்குறேன்? நானும் வரேன் வரேன்.
சித்தி
ஒரு நூறுரூவா நூற்றி எண்பது. உங்களுக்குலாம் தெரியாத விஷயம்.
போய் பிடிச்சிக்கிற பார்த்தியா?
டேஸ்டாக இருந்துச்சா? திராட்சை பழம். இது என்ன அது பனி மாதிரி இருக்குதா? உனக்கு எதுக்குன்ற நீ உடம்பு குறைக்கணும், ஏற்றக்கூடாது.
பண்ணி
அது குச்சா உடம்பு
பண்ணி மாதிரி பண்ணி எடின்னு பார்த்தியா? வரும்போது பார்த்துட்டு வந்தேன்.
கண்ணாடி இருக்குது பாரு. நீ உடம்பு ஏற்றக்கூடாது, குறைக்கணும்.
போச்சுடா,
சீரியஸாக கேளு, என்ன பண்ண குறைக்கணும் தானே?
குறைக்கல மாட்டேன்.
இல்லை
நீ தான் குறைக்கணும், நான் இல்லை. இவ்வளோ பெருசுக்குது, எட்டு மாதம் ஆன மாதிரி இருக்குது.
அப்படியே போய் அந்த செடி செடி மூணு நாலு செடி காமிச்சிட்டு அப்புறம் வாய்ஸ் கொடுத்துடும்.
ம் நீ காமிக்கிற
தொடக்கலாம் தூக்கணும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஜாதி மல்லி இங்கே நட்டாச்சு. உங்களுக்கு நினைக்கிறேன் இது ஜாதி மல்லி இங்கே நட்டிருக்கோம். மீதி ரெண்டு மூணு செடி எங்கே நட்டிருக்கோன்னு வாங்க காமிக்கிறேன். யாரும் பயந்துடாதீங்க, கொரில்லா உட்காந்துங்கிறது எங்கள் வீட்டுக்காரர் தான், பயப்படாதீங்க.
ஏய்
இங்கே பாருங்கள், இது வந்து கத்திரிக்காய். கத்திரிக்காய் செடி கூட காசு கொடுத்து வாங்கணும்னு நினைக்காதீங்க. இது வந்து விதை எங்களுக்கு கிடைக்கவே இல்லை. இது வந்து ப்ளூ கத்திரிக்காய், அதனால் இதுலேருந்து விதை எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு இது ஒரு செடி மட்டும் வாங்கினேன்.
நினைக்காது.
இங்கே பாருங்கள், இன்னும் தண்ணி ஊற்றலை, இதுக்கப்புறம் தான் ஊற்ற போகிறோம். இது வந்து ரெட் கலர் ஜாதி காக்கனா பூ. இது வந்து வெள்ளை காக்கனா. ஆல்ரெடி இங்கே வந்து ரோஸ் செடி இருக்குது. இங்கே ஒரு ரோஸு, இங்கே ஒரு ரோஸ் இருக்குது ஏற்கனவே. இது கூட தான் கம்பெனி கொடுக்குற அவசரம் நட்டிருக்கோம். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த செடி இதுக்கு மேலே எப்படி வளருதுன்றதும் நான் உங்களுக்கு ரெகுலராக வீடியோ போடுறேன்.
பண்ணி மாதிரிக்குதா?
சும்மா காமி
அப் எப்படி இத்தனை நாள் மாதிரிலாம் நான் ஏமாற்ற மாட்டேன், ஏன்னா மொத்த செடியும் போயிடுச்சு. இப்போ தான் ஃபஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இப்படி இருக்கிற இடம் இன்னும் கொஞ்ச நாளில் எப்படி மாறுதுன்றதை நீங்கள் பாருங்கள்.
கொஞ்சம்
அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். பாய்ங்க ஃப்ரெண்ட்ஸ்.